நேத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்பு இவற்றை வலியுறுத்தி மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதுல இராணுவ கட்டுப்பாட்டுடன் நம்ம உறவுகளெல்லாம் பேரணி சென்றதும் பத்து மணிக்கு மேல ஆகி கூட பொதுக்கூட்டத்துல இருந்து ஒருவர் கூட எழுந்து செல்லாமல், முக்கியமாக நாற்காலிகளெல்லாம் நம்ம உறவுகள் உட்கார்ந்து பிறகும் கீழையும் உட்கார்ந்து பத்து மணிக்கு மேல ஒருவர் கூட எழுந்து போகாம ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சினால மட்டும்தான் முடியும். இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுப்பு. அதுக்கப்புறம் நேத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவரோட ஒரு கூட்டம் விழுப்புரத்துல நடந்திருக்கு. வேல்முருகன் அவரோட கூட்டம் தியாகராயர் நகர்ல நடந்திருக்கு. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட பேரணியை எங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு அண்ணன் வந்ததை ஒரு வினாடிக்கு வினாடி ஒளிபரப்புனாங்களோ அந்த மாதிரி இந்த பேரணியை ஊடகத்துல ஒளிபரப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தங்களோட தோழமை கட்சிகளை எல்லாம் தூண்டி விட்டு அதே நாள் இவங்க மாநாடு நடத்துறாங்க, இவர் இணைப்பு விழா நடத்துறாரு. இதெல்லாம் ரொம்ப பாக்குறக்கே உங்க பிளான் எல்லாம் ஒன்றும் சரியில்லை அப்பா. உங்களுக்கு யாரு திட்டம் போட்டு கொடுக்குற அப்ரண்டிஸ் கிட்ட சொல்லுங்க. நடிகையோட விஷயமும் ஊத்திக்கிச்சு. இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக ஊடகத்துல காட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்க தோழமை கட்சிகளை தூண்டி விட்ட திட்டமும் ஊத்திக்கிச்சு. அதனால உங்க அட்வைசரை கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஏன்னா தொடர்ச்சியா இப்படி மொக்கையான பிளான்ஸுக்கு எதிராக எங்களுக்கும் போர் அடிக்கும்ல.
நாடே என்னுடைய நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடு என் நாடு. மத்தவன் பேசினா விடு.